வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன மாதம் வந்து சந்திராஷ்டமம் வீடியோ போட்டிருந்தோம், நல்லா ரீச் ஆகிருந்தது. அதே மாதிரி இந்த தடவை வந்து சந்திராஷ்டமம் வீடியோ போட சொல்லி ரொம்ப பேர் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க. அதை கண்டினியூ பண்ணுவோம், இதை முடிஞ்ச அளவுக்கு கண்டினியூ பண்ண பார்ப்போம், சரிங்களா? இந்த மாதம் சந்திராஷ்டமம், அது இன்னைக்கு தேதி என்ன 15 இல்லையா? 15, 16, 17லேருந்து ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு எடுத்து வர்றது பார்த்திங்க அப்படின்னா இந்த 15 பாதிக்கு அப்புறம், அதாவது மொத்தத்தில் ஒரு சந்திரன் வந்து ஒரு ராசி கட்டத்தில் 2.5 நாள் இருப்பார். அந்த 2.5 டைம் என்ட்ராகிற டைம்லேருந்து 2.5 நாள் கண்டிப்பாக ஒரு ராசியில் இருப்பார். அந்த ஒரு ராசியை கடக்கும்போது ஏதாவது ஒரு ராசிக்கு அது சந்திராஷ்டமமான நாளாக இருக்கும், சரியா? அதுபடி பார்க்கும் பொழுது இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எடுக்கிற நாள் இல்லை இந்த நம்ம உங்களுக்கு இந்த வீடியோ வர்ற நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் 15, 16, 17 அந்த மாதிரி செப்டம்பரில் இருக்கலாம். ஸோ செப்டம்பர் 15, 16, 17 இந்த நாளில் எந்த ராசிக்கு இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம், சரியா? ரைட். கடகராசி. கடகராசிக்கு செப்டம்பர் 15, 16, 17 பாதி, சரிங்களா? இந்த 2.5 நாளில் வந்து நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். கடகராசி நான் எப்பவுமே சொல்லியாச்சு. இப்போ வந்து கடகராசிக்கு வந்து அட்டம சனி ஓடிக்கிட்டு இருக்குது. அடுத்த வருஷம் பாதியில் மே மாதத்தை ஒட்டி சனி பயிற்சியோட கடகராசிக்கு அட்டம சனி முடியுது. ஸோ அதனால் சந்திரன் அட்டமத்தில் மறையிறது, அதுவும் அங்கே இருக்கிற சனியோடு சேர்றது அப்படின்றது வந்து கொஞ்சம் நல்லா இல்லை பீரியடு தான். எப்பயுமே சந்திரன் ஏற்கனவே வந்து அட்டம சனியால் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கீங்க, ஏதாவது காசு செலவு, காசு விரயம், அந்த மாதிரி எதனா ஒரு விஷயம், இல்லை தேவையில்லாத அலையிறது, தேவையில்லாத மென்டல் ப்ரெஷர், அந்த மாதிரி எதனா ஒன்று வரும் இந்த பீரியடில். ஸோ கடகம் வந்து திருநள்ளாறு யாராக இருந்தாலும் சரி தான், கடகராசிக்காரங்க இந்த ஒரு அடுத்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே எப்போயாவது டைம் கிடைக்கும்போது திருநள்ளாறு போயிட்டு வந்துடுங்க, சரியா? நல்லது. இந்த பீரியட் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இந்த சந்திராஷ்டமம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். 16, 17 காலையில் முடிஞ்சிடும், சரிங்களா? ஆல் the very best, நன்றி. நெக்ஸ்ட்டு அடுத்து 17, 18, 19 அந்த எல்லாமே 2.5 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு நாள் அரை நாள் வரும், சரிங்களா? அந்த 17, 18, 19 அந்த நாட்களில் சிம்மத்துக்கு 17, 18, 19 செப்டம்பர் ஆகிய நாளில் வந்து சந்திராஷ்டமம் இருக்கும். சந்திராஷ்டமம் ஏற்கனவே சொல்லிட்டேன். எப்போது சந்திரன் வந்து ராகுவை நோக்கி போகிறாரோ, ராகு ஒட்டி ராகு வந்து அங்கே தான் இருக்கிறாரு. ராகுவை நெருங்கும் பொழுது அங்கே வந்து மனசு ரொம்ப கலக்கமாக இருக்கும். அந்த 17, 18, 19 அந்த நாட்களில் ஏதோ ஒரு நாள் வந்து மனக்கலக்கம் இருக்கும். சந்திரன் வந்து ராகு விட்டு விலகிட்டாருன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. அதனால் நீங்கள் எப்பயுமே துர்க்கை அம்மனை கும்பிட்டுட்டு வாங்க. தயவு செஞ்சு இந்த பேரில் ஏதோ ஒரு பெண் தெய்வம் இல்லாட்டி துர்க்கை அம்மனை கும்பிட்றது இந்த சந்திராஷ்டமத்துலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் காப்பாற்றும். எப்பயுமே இந்த கடகம் சிம் ரெண்டு பேருக்குமே சந்திராஷ்டமம் இப்போ கொஞ்ச நாளாகவே வர சந்திராஷ்டமங்கள் சரியில்லை. தப்பான முடிவுகள் எடுக்கிறது, தேவையில்லாத இடத்துல பிரச்சனைகளில் மாற்றுறது, மனசு யாரையா திட்டி போடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த 17, 18, 19 சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்கும். ஏதோ ஒரு பெண் தெய்வம் துர்க்கை அம்மனை கும்பிடுறது மூலமாக அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். நார்மலான மித்தபடி நார்மலான சந்திராஷ்டமம் தான். முக்கியமான விஷயங்களை மட்டும் தவிர்த்துறது நல்லது, ரைட்டா? அடுத்தது கன்னி. கன்னிக்கு எப்போ வரும்?
கன்னிக்கு வந்து அதே தான் 18 19 பாதியிலேருந்து 19, 20, 21 செப்டம்பர், 19, 20, 21 செப்டம்பர் இந்த 2.5 நாட்களில் கன்னிக்கு சந்திராஷ்டமம் வருது. கன்னிக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஒரு மாதிரி மிக்ஸ்டான சந்திராஷ்டமம் தான். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. கன்னிக்கு நார்மலான சந்திராஷ்டமம் எப்பயும் நடக்கிற மாதிரி தான். சின்ன மறதி, சாவி வச்சுட்டு போயிட்டு கொஞ்சம் தூரம் அலையிறது, நடக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இந்த சந்திராஷ்டமம் இவங்க என்ன பண்ணலாம் கன்னி அப்படின்னா, பெருமாள் கும்பிட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நார்மலான ரிலீஃப் கிடைக்கும் எப்பயுமே. அதேமாதிரி மீனாட்சி அம்மனை கும்பிட்டாலும் சரி தான். மீனாட்சி அம்மன், பெருமாள் இந்த மாதிரி ரெண்டு பேரை கும்பிடும் பொழுது கன்னிக்கு இந்த செப்டம்பர் 20, 21, அதாவது 19, 20, 21 ஆகிய நாட்களில் நடக்கக்கூடிய சந்திராஷ்டமத்துலேருந்து ஓரளவுக்கு தப்பிச்சிடலாம். அந்தளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த சந்திராஷ்டமத்தில். அதுக்கப்புறமா வரக்கூடியது வந்து துலாம். துலாமுக்கு சந்திராஷ்டமம் சூப்பர்னு தான் சொல்லணும். உண்மையை சொல்ல போனால் சூப்பரான சந்திராஷ்டமம். 21, 22, 23 நாட்களில் ஷேர் மார்க்கெட்டில் காசு வர்றது, ஏதாவது ரியல் எஸ்டேட்டில் பணம் விற்று பணம் வர்றது, அதுக்கப்புறமா ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண காசு வர்றது, அந்த மாதிரி சம்திங் நல்ல விஷயம் தான் நடக்கும் இந்த சந்திராஷ்டமம். ஏன்னா சந்திரன் வந்து அங்கே இருக்கிற குரு கூட சேர்ந்து நல்லாவே உச்சமாகவும் ஆகிறார் சந்திரன். அதே நேரத்தில் 8ஆம் இடம் உச்சமாகுது அப்படின்னா ஏதாவது நோய் இருந்துச்சுன்னா அதுலேருந்து ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிசல்ட்டு கூட நல்ல ரிசல்ட்டாக வரும். பரவாயில்ல, அவங்களுக்கு அந்த நோய் இல்லை அப்படின்ற மாதிரி ரிசல்ட் வரும். அதே நேரத்தில் காசு கட்டியிருந்தீங்க, எங்கேயாவது வர வேண்டிய காசு, அந்த மாதிரி விஷயங்கள் நல்லா தான் இருக்கும். ஸோ துலாம் இந்த வட்டம் வரக்கூடிய சந்திராஷ்டமத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். சூப்பரான சந்திராஷ்டமம். ஏன்னா அங்கே குருவோட போய் சேர்றாரு அப்படின்ற அமைப்பில் வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கு டிக்கெட்டு போடலாம், இல்லை ஏதாவது ட்ரிப்பு போகிறதுக்காவது நல்லது அமையக்கூடிய சந்திராஷ்டமம் இந்த சந்திராஷ்டமம் துலாம் லக்னம், துலாம் ராசிக்கு. சரிங்களா? Right, okay. அடுத்ததாக விருச்சிகம். விருச்சிகத்துக்கு 23, 24, 25 எப்பயுமே சொல்கிறது தான். அந்த ஒரு 2.5 நாள் கணக்கு வரதுனால 23லேருந்தே வந்துடுது. 23, 24, 25 செப்டம்பரில் விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. விருச்சிக ராசிக்குமே இந்த சந்திராஷ்டமம் நல்ல சந்திராஷ்டமம் தான். ஏன்னா அங்கே செவ்வாயோட ராசி அதிபதியோட போய் சந்திரன் சேர்றதுனால இடத்துக்கு காசு கொடுக்கறது, அதுக்கப்புறம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஏதாவது கிளைம் போட்டிருந்தீங்கன்னா கிளைம் வர்றது, அதுக்கப்புறமா ஒரு நல்ல குட் நியூஸ், ஒரு செம்மண் பூமி வாங்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த சந்திராஷ்டமத்தில் உங்களுக்கு நடக்கும். இந்த சந்திராஷ்டமத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. புதன் வீட்டுக்கு போனாலும், பகையாளியோட வீட்டுக்கு போனாலும் அங்கே வந்து ஃப்ரெண்டான செவ்வாய் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நல்ல காலத்துவத்தை தான் தருவார் சந்திரன். மெடிக்கல் செலவு இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா செவ்வாய் சேர்றாரு அப்படின்றப்போ பிளட் சம்மந்தப்பட்டது, சின்னது அடிபட்டு காயம் நடக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் விருச்சிக ராசிக்கு இந்த சந்திராஷ்டமம் 23, 24, 25 இந்த தேதியில் இருக்கும். மித்தபடி நார்மலான சந்திராஷ்டமம் முருகரை கும்பிட்டாலே போதும், உங்களுக்கு பாதி பிரச்சனை சரியாயிடும். விருச்சிக ராசிக்கு நல்லா தான் இருக்குது. சரிங்களா? அடுத்தது விருச்சிகத்துக்கு அடுத்து என்ன பார்ப்போம்? தனுசு. தனுசுக்கு எப்பயுமே சொல்லுவேன், தனுசுக்கு ராசிக்கு மட்டும் சந்திராஷ்டமம் அந்த அளவுக்கு இருக்காது.
எப்பயுமே. ஏன்னா சந்திரன் வந்து தான் வீடு சொந்த வீடு தான் போவார். அங்கே ஏதாவது சனி ராகு அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் தனுசு ராசிக்கு பிரச்சனையான சந்திராஷ்டமம் வரும். இந்த வட்டம் நடக்க போகிற சந்திராஷ்டமம் வந்து அமாவாசை சந்திரனாக போகிறார். என்ன இருந்தாலும் அமாவாசை சந்திரனாக போகும்போது நமக்கு ஒரு மறதி ஏற்படும், எதனா ஒன்று வந்து தொலைச்சிருவோம், இல்லாட்டி எதாவது திட்டிடுவோம், ஏதாவது காசு கொடுத்த மறந்துடுவோம், அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். பட் என்ன இருந்தாலும் அது கைமீறி போகாது. ஏன்னா சந்திராஷ்டமம் வந்து சந்திரன் வந்து வலு இழக்கலை, முழுசாக வலு இழக்கலை. ஒளியில் வலு இழந்தாலும் அமாவாசை சந்திரனாக இருந்து ஒளியில் அவர் வலு இழந்தாலுமே நார்மலாக அவர் வந்து சொந்த வீட்டுக்கு போகிறாரு அப்படின்ற அமைப்பில் அது வந்து அந்தளவுக்கு பெரிய மைனஸாக இல்லை. தனுசுக்கு நார்மலான சந்திராஷ்டமம் தான். தனுசு ராசிக்காரங்க அதை பற்றி அவ்வளோவா கவலைப்பட வேண்டியதில்லை. பெண்கள் மூலமாக எதனா செலவு வரும், அவ்வளோதான் தனுசு ராசிக்காரங்களுக்கு. சரியா? அடுத்தது தனுசு ராசிக்கு அடுத்தது மகரம். மகரத்துக்கு ஒரு மாதிரியான அமாவாசை சந்திரனால் நடத்தப்படக்கூடிய சிம்மத்தில் நடத்தப்படக்கூடிய ஒரு சந்திராஷ்டமம் இந்த 29, 30, 1, 30, 1 அக்டோபர், அதாவது 1 அக்டோபர், 29 செப்டம்பர், 30 செப்டம்பர், 1 அக்டோபர் வரைக்கும் மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இது அமாவாசை சந்திரனா சிம்ம வீட்டில் நடக்கிறதுனால கவர்மெண்ட்டில் ஏதாவது ஃபைன் கட்டுறது, அடிக்கடி இந்த மாட்டுவீங்க பார்த்தீங்களா போலீஸில், மகர ராசிக்காரங்களாம் மாட்டுவாங்க அந்த நேரத்தில், டிராஃபிக் போலீஸில் மாட்டுறது, சின்ன சின்ன ஃபைனு, அந்த மாதிரி ஃபைனு, கவர்மெண்ட் ஃபைன் கட்டுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் பத்திரமா போயிருங்களா, வண்டியில் நடந்து போயிருங்களா, பஸ்ஸில் போயிருங்க, எதுனா ஒன்று கவர்மெண்ட்டுக்கு இல்லாட்டி பழைய இன்சூரன்ஸ் கட்டாது ஃபைனு, ஏதோ ஒரு சம்திங் வரப்போகுது ஃபைனு கவர்மெண்ட்லேருந்து. மித்தபடி மகர ராசிக்கு நார்மலான சந்திராஷ்டமம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் டைட் பண்ண தான் செய்யும். சரிங்களா? மகர ராசிக்காரங்க என்ன பண்ணலாம், அமைதியாக இருந்தது நல்லது. அந்த 2-3 நாள் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டீங்கனாலே இந்த சந்திராஷ்டமம் நல்லபடியாக போயிடும். சரிங்களா? ஆல் the very best, நன்றி. நெக்ஸ்ட்டு அடுத்து கும்பராசிக்கு. கும்பராசிக்கு வந்து நடக்கிற சந்திராஷ்டமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான சந்திராஷ்டமம். அதாவது அந்த 2.5 நாளில் ரொம்ப ஆல்மோஸ்ட் பெரிய ஹாப்பியாகவும் ஆவீங்க, ரொம்ப சேடாகவும் ஆவீங்க. ஏன் அப்படின்னா குரு பார்வையிலையும் சுக்கிரனுடையும் சேர்ந்து சந்திரன் வந்து அந்த இடத்துல கண்ணியில் போகிறாரு. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நடக்க கும்பராசிக்கு நடக்கக்கூடிய சந்திராஷ்டமம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, உங்களை திடீர்னு ஒரு ஹாப்பி சுக்கிரனோடையும் குருவோட பார்வையிலே இருக்கிற அந்த அந்த கட்டத்துக்குள்ளேயே நடக்கும்போது அதில் மொதல் நாள் என்ன இருக்குன்னா சுக்கிரனோடையும் குருவோட பார்வையில் இருக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு கேதுவோட போகும்போது டக்குன்னு மென்டல் ஆப்சென்ட் ஆயிரும். இல்லாட்டி என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு பெரிய சின்ன கஷ்டத்துக்கு அப்புறம் டக்குன்னு ஒரு நல்ல சந்தோஷம் நடக்கிறது, அந்த மாதிரி மிக்சடாக இருக்கும். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், ரசித்து பாருங்கள், அந்த பீரியட் நல்லாயிருக்கும். இந்த சந்திராஷ்டமம் வந்து மீன ராசிக்கு சூப்பர், நல்லாயிருக்கு. சரிங்களா? சாரி கும்பராசி, கும்பராசிக்கு இந்த சந்திராஷ்டமம் நல்லாயிருக்கு. ரைட். நெக்ஸ்ட்டு வந்து மீனம். மீனத்துக்கு வந்து 4, 5, 6 2.5 நாட்கள். 4, 5, 6 சந்திராஷ்டமம் எங்கே நடக்கும்? வழக்கம் போல் துலாமில் நடக்கும். நார்மலான சந்திராஷ்டமம் தான். மீன ராசிக்குமே சந்திராஷ்டமம் அவ்வளோ ஒன்றும் செய்யாது. பட் இருந்தாலும் பெண்கள் மூலமாக செலவு, வீட்டில் பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கான மருத்துவ செலவு, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். பெண் குழந்தைகள் பிறக்கும், அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். சில பேர் வந்து ஆண் குழந்தை எதிர்பார்த்துருப்பாங்க, பெண் குழந்தை பிறக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் மீன ராசிக்கு இப்போ நடக்கும். இந்த சந்திராஷ்டம நாட்கள் எப்போ அப்படின்னா 4, 5, 6 இந்த பீரியடில் நடக்கும்.
சரி ரைட்டு, ஓகே, அக்செப்ட் பண்ணிட்டு போங்க. அதுவே சந்தோஷமாக தான் இருக்கும். 4, 5, 6 முடிஞ்ச பிறகு சந்தோஷமாக தான் இருக்கும். 4, 5, 6 அக்டோபர் ஆகிய தேதிகளில் மீனராசிக்கு இந்த மாதம்ல அக்டோபர் மாதம் 4, 5, 6 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் நடக்குது. இந்த சந்திராஷ்டமம் நாளில் சந்திரன் வந்து துலாமில் இருக்கார், குருவோட பார்வையில் வளர்பிறை சந்திரனாக இருக்கார். ஆனால் ஒளி அந்தளவுக்கு இல்லைன்ற அமைப்பில் பெண்கள் மூலமாக செலவு எதனா ஏற்படுத்த வைப்பார். துலாம் வீடு அதுவும் பெண் சம்மந்தப்பட்ட வீடு, சந்திரனும் பெண்ணாகி அந்த இடத்துல போயிட்டு மறையிறதுனால பெண்களுக்கு மறைமுகமான வேலை செலவாகிறது, பெண்கள் வழியில் ஏதாவது செலவாகிறது, பெண் குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுறது, அந்த மாதிரியான விஷயங்களை செலவு ஏற்படும். மித்தபடி இந்த சந்திராசிரமம் ஓகே தான். சந்திராசிரமம் ஒன்றும் நீங்கள் எதுவும் எடுத்துக்க வேண்டாம். செலவழிச்சிருங்க, போட்டு புலம்பிகிட்டு இருக்காமல் விட்டுட்டாலே போதும். நடக்க போகுது, அதை விட்டுட்டு நீங்கள் வாட்டுக்கு நார்மலாக இருந்தாலே போதும். சரிங்களா? அடுத்தது மேஷம். மேஷத்துக்கு எப்போ சந்திராசிரமம் வருதுன்னா அக்டோபர் மாதம் 6, 7, 8 அந்த 2.5 நாட்கள் சந்திராசிரமம் வருது. மேஷ ராசிக்கு சூப்பரான சந்திராசிரமம். உண்மையிலே வந்து வெளிநாடு போகக்கூடிய மேஷ ராசிக்காரங்கெல்லாம் டிக்கெட் போட்டுருங்க. இந்த இதில் வெளிநாடு ஸ்டாக் மார்க்கெட்டில் காசு வர்றது, அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ண இடத்துல காசு வருது, இன்சூரன்ஸ் ப்ரீமியம் எதாவது கட்டி இன்சூரன்ஸ் கிளைம் ஆகி வர்றது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அந்த சந்திராசிரமத்தில் நடக்கும். நாளுக்குறையும் 8ல் மறைஞ்சாலும் அம்மாவோட ஹெல்த்து கொஞ்சம் சின்னதாக பாதிக்கப்பட்டாலும் உங்களுக்கு அமௌண்ட்டு எல்லாம் வர வேண்டியது எல்லாமே வித்தியாசமாக வரும். நல்ல சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்தில் இப்போ நல்ல சந்திராஷ்டமம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா சந்திராஷ்டமம் வந்து எல்லா சந்திராஷ்டமும் கெட்ட சந்திராஷ்டமும் இல்லை அப்படின்றது இப்போ தான் கண்டுபிடிக்கிறோம். என்ன மறதி வரும், மறதினால நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும் இல்லையா? அது மாதிரி மேசராசிக்கு இந்த வட்டம் நடக்கக்கூடிய 6, 7, 8 நடக்கக்கூடிய சந்திராஷ்டமம், 6, 7, 8 அந்த அக்டோபரில் நடக்கக்கூடிய சந்திராஷ்டமம் சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதுக்கடுத்து ரிஷபம். ரிஷபமுக்கு 8, 9, 10 அக்டோபர் இந்த தேதியில் சந்திராஷ்டமம் நடக்குது. 8, 9, 10 இந்த இதில் வந்து நடக்குது. மெடிக்கல் செலவுங்க. ரிஷபத்துக்கு கொஞ்சம் மெடிக்கல் செலவு இருக்கும். ஏன்னா செவ்வாய் பார்க்கறதுனால ப்ளட்டு, அந்த ப்ளட்டு ஏற்றுறது, யாருக்காவது ப்ளட்டு கொடுக்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ரிஷப ராசிக்காரங்க செக் பண்ணி பாருங்களேன். இந்த 8, 9, 10 அக்டோபரில் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா மெடிக்கல் ப்ளட்டு கொடுக்க போகிறேன், ஃப்ரெண்ட் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ப்ளட்டு கொடுக்க போனேன், அந்த மாதிரி எதனா ஒன்று பண்ணுவீங்க. அது மூலமாக கொஞ்சம் டயர்ட் ஆகுது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறமா செவ்வாய் பார்க்குது இல்லையா, லேண்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் இந்த பீரியடில் பண்ணலாம். லேண்டு அதுக்கு அட்வான்ஸ் கொடுத்து இல்லை ஒரு திரும்ப வர்றது, அது மூலம் ஒரு சின்ன கஷ்டங்கள் ஏற்படும் இல்லையா, அது மட்டும்தான் இந்த பீரியடில் நடக்கும். மித்தபடி ரிஷபத்துக்கு நார்மலான சந்திராஷ்டமம் தான். லேண்டு விஷயத்துக்கு நீங்கள் காசு செலவு மாதிரி இருந்தால் சூப்பரான சந்திராஷ்டமம். இந்த 8, 9, 10 இந்த தேதியில் ரிஷபராசிக்காரங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா லேண்டுக்கு அட்வான்ஸ் போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள். மித்தபடி நார்மல் தான். சரியா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததாக மிதுனம். மிதுனத்துக்கு 10, 11, 12 சம்திங், அந்த 11 to 13 வச்சுக்கோங்களேன். 10, 11, 12 சம்திங், 11 to 13 கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா 11 to 13 அக்டோபரில் மிதுன ராசிக்கு வந்து சந்திராசிரமம் இருக்குது. அந்த பீரியடில் மிதுனத்துக்கு நடக்கிற சந்திராசிரமம் சனியோட வீட்டில் நடக்குது. யார் யாரும் பார்க்கலை அப்படின்ற அமைப்பில் வேலை பளு அதிகமாக இருக்கும்.
மிதுனத்துக்கு இந்த சந்திராஷ்டமம் அக்டோபர் மாதம் 10, 11, 10, அந்த 11 to 13, சரிங்களா? 11ஆம் தேதியிலேருந்து 11, 12, 13, அக்டோபர் 11 to 13 தேதியில் நடக்கக்கூடிய சந்திராஷ்டமம் வேலைப்பளுவு அதிகமாக கொடுக்கும். ஏன் சார் திட்டிக்கிட்டி விட்டுறாதீங்க, மேலே சீனியர் ஆஃபீஸர் ரொம்ப வேலை சொல்கிறாரு அப்படின்னு அவர் மேலே கொஞ்சம் காண்டில் இருப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு சனி அந்த தேதியில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாராவது ஊனமுற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, நல்லா நாங்கள் உங்கள் வேலையை யாராவது நல்லா ஒர்க் பண்ணுவார் இல்லையா, அவர் வந்து சூப்பராக ஒர்க் பண்ணப்பா அப்படின்னு சொல்லி தட்டி கொடுக்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது உங்கள் மனபாரம் குறையும். பட் என்ன இருந்தாலும் வேலைப்பளு மட்டும்தான் உங்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தில் அதிகமாக இருக்கும். சரியா? நம்ம இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த மாதம் செப்டம்பர் 15லேருந்து அடுத்த 15 வரைக்கும் உள்ள சந்திராஷ்டம நாட்களை சொல்லிட்டோம், எந்தெந்த இதுக்குன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அந்தந்த சந்திராஷ்டமங்கள் எப்படி இருக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி தயாராகன்றதும் சொல்லிட்டோம். இதை மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய சந்திராஷ்டம வீடியோவில் நான் போட்டே வரேன். ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அந்த லைவுக்கு வாங்க. புதுசாக வர்றவங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம என்ன பண்ணுறோம், ஃப்ரீயாக ஜாதகம் ப்ரெடிக்ஷன் பண்ணுறோம், 7:30 to 8:30. அதில் வந்து தயவுசெய்து கலந்துக்கோங்க. All the very best. நன்றி. Thanks. Subscribe பண்ணி விடுங்க. நன்றி. சரியா?